Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு தீர்ந்து போனதுக்கப்புறம் தூக்கி போடுற இந்த ஆயில் கேனை வச்சு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு 5 ரீயூஸ் ஐடியா வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதில் வந்து ஒரு 9 டிப்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயில் can எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். சும்மா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சுரண்டுனாவே இல்லைன்னா கத்தி வச்சு சுரண்டுனாவே வந்துடும். இப்போ நான் வந்து எப்படி மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மேல் பக்கம் அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த மாதிரி கீழே வரைக்கும் இப்படி வந்துட்டு போட்டுக்கோங்க. நான் அந்த லெஃப்ட் சைடில் அந்த கைப்பிடி பக்கம் வந்து மார்க் பண்ணது வந்து தப்பாக மார்க் பண்ணிட்டேன். இப்போ எப்படி நான் மார்க் பண்ணுறேனோ அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நான் எப்படி வந்து கட் பண்ணுறேனோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணோம்னா கொஞ்சம் டக்குன்னு கட் ஆகும். அப்படியே நம்ம இந்த மாதிரி அறுக்கிற மாதிரி நம்ம வந்து அறுத்தோம்னாவே நல்லாவே கட் ஆகுது. அப்படி உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு மெழுகுவர்த்தியில் அந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கேனுக்குள்ளே உள்ளே வந்துட்டு கத்தி இன்செர்ட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி அறுத்தாச்சு. அறுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து உள்ள ஆயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆயிலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக் சைடில் வந்து இந்த மாதிரி வந்து ஷார்ப்பாக இருக்கிறத ஏதாச்சும் வச்சு ஹீட் பண்ணி இந்த மாதிரி அங்கங்கே ரேண்டமாக கொஞ்சம் வந்து ஹோல் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். வந்து ஹோல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஹோல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, டொமேட்டோ, மற்ற வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி எல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இது நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹேண்டில் வந்து சைடில் இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம சிங்கில் வச்சு கழுவும் போது, டேப் திருவிட்டு கழுவும் போது நம்ம ஈஸியாக அதை வந்து ஹேண்டிலில் பிடிச்சிட்டு இந்த சைடில் நம்ம வந்து கழுவிக்கலாம். நம்ம ஹோல் போட்டிருக்கிறதுனால அதில் தண்ணி வந்து அப்படியே கீழே வந்து ட்ரைன் ஆகிக்கும். கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஜிடபிள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க வெஜிடபிள்ஸ் கூட இதில் போட்டு அழகாக நம்ம நீட்டாக வந்து கழுவி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ஹேண்டில் இருக்கிறதுனால ரொம்பவே வாட்டமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து வேறு எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் இதை வச்சு. இப்போ வந்து இந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேண்டிலில் கீழேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மட்டும் மேலே தள்ளி இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலேருந்து அந்த கேனோட மேல் பக்கத்துலேருந்து அந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரியும் கீழேருந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிற மாதிரியும் நம்ம சென்டரில் வந்து அதாவது முக்கால்வாசிக்கு வர மாதிரி கட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி.
சென்டரில் இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லாவே இப்படி வந்து மேலே தூக்கிறதுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி விண்டோ கம்பியில் வந்து இந்த மாதிரி அழகாக இப்படி வந்து அந்த அர்த்தம் பார்த்திங்களா, அந்த மேல் பக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுல்ல ஹேண்டில், அதை வந்து இப்படி மாட்டி விட்டுட்டு கீழே இருக்கிறது வந்து அடுத்த விண்டோ கம்பியில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற விண்டோ கம்பியில் அதை மாட்டிட்டு கீழே இருக்கிற விண்டோ கம்பியில் வந்து இதை வந்து இப்படி உள்ளே விட்டு இப்படி மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே ஆடாமல் அசையாமல் நல்லா லாக் ஆகி இருக்கும். நம்ம உள்ளே வந்து இதுக்குள்ளே மண் ஃபில் பண்ணி நம்ம அழகாக வந்து மணி பிளான்ட்லாம் இப்போ நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதிரி மணி பிளான்ட் கூட அழகாக வச்சு வீட்டுக்குள்ளாரையே நம்ம வந்து டெக்கரேஷனாக வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைங்கும் போது ஸ்டெப்ஸில் கூட இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் இருக்கிற கம்பியில் கூட நம்ம அழகாக வந்து மாட்டி விட்டு ஸ்டெப்ஸில் வந்து அழகாக லைனாக இந்த மாதிரி நிறைய கேன் கூட நம்ம அழகாக வந்து மாட்டி விட்டு, இல்லை கேனுக்கு வந்து அழகழகாக பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் வந்து ஏதாச்சும் எமோஜிலாம் வந்து வரைஞ்சி கூட நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாட்டி விட்டோம்னா பார்க்குறதுக்கு நம்மளுக்கும் ப்ரெசன்டபுளாக இருக்கும். ரொம்பவே நம்மளே பண்ணோம் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்கும். இந்த கேனோட பாட்டமில் நம்ம ஆல்ரெடி ஓட்டை போட்டதுனால தண்ணி ஊற்றினாம கூட நம்ம கீழே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இதுக்கு அதே வந்து கேன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கேனோட சென்டரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி சென்டரில் வந்து ஸ்லீப்பிங் லைன் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆஃப் சர்க்கிள் மாதிரி மேலே தூக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆஃப் சர்க்கிள் பார்த்திங்கன்னா அந்த கேனோட இந்த எஜ்ஜுக்கும் இந்த எஜ்ஜுக்கும் சென்டரில் வர மாதிரி பார்த்து அந்த கர்வ் வந்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்படியே பேக் சைட்லேயும் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட் சைட்லேயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி வந்து சேம் அந்த சைஸுக்கு வர மாதிரி அப்படியே வந்துட்டு சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி மேலே வந்து கொஞ்சம் வந்து கேன் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நம்ம கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கட் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரேண்டமாக வந்துட்டு மேலே இருக்கிற பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மீதி இருக்கிறத வந்து அந்த நம்ம ட்ரா பண்ணதுக்கு தகுந்த மாதிரி ஷேப் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரேண்டமாக கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம மார்க் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ஷேப் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரியே ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி ஒரு ஸ்லீப்பிங் லைன் போட்டு மேலே ஒரு ஆஃப் சர்க்கிள் வர மாதிரி இந்த மாதிரி சென்டராக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் எந்த இடத்துல மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி மார்க் பண்ணி அதையும் வந்து நம்ம நடுவில் இருக்கிற பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழகாக ஒரு வந்து ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கலர் ஷீட்டோ இல்லை கலர் பேப்பர்ஸோ இல்லை வந்து டெக்கரேஷனுக்கு ஏதாச்சும் கிளாத் வந்து அழகாக இருக்குதுன்ற கிளாத்லாம் கூட அழகாக வெளிப்பக்கமாக ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது அழகாக டைனிங் டேபிள் மேலே வச்சு கூட ஃப்ரூட்ஸ் வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து கிச்சனில் கூட ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பால் பையாக தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். என்னோடய பால் பை பார்த்தீங்கன்னா வெயிலில் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் எல்லாருக்கும் அந்த மாதிரி வெயிலில் தொங்குற மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப அடிக்கடி இந்த மஞ்சள் பை மாதிரி தான் நம்ம கட்டுவோம். அது அடிக்கடி அந்தந்து விழுந்துருது. அதனால நான் வந்து இந்த பேஸ்கெட் வந்து நான் பால் பையாக நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால் நான் வந்து கயிறில் கட்டி நான் பால் பையாக தொங்க விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பால் பையாக கூட நீங்கள் வந்து தொங்க விட்டுக்கலாம். நம்ம அதில் ஹோல் போட்டிருக்கிறதுனால மழை டைமில் மழை வந்து அதில் தண்ணி ஊற்றுனா கூட அதில் வந்து உள்ளே வந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கேன் வந்து புது கேனாக தான் நான் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். சும்மா பிடிச்சி இழுத்தனாலே நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். அதாவது அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆயில் ஊற்றுற ஹோலு, அந்த ஹோலுக்கு அப்படியே சென்டராக பார்த்து அதுக்கு அந்த சைட்லேயும் அதே ஸ்ட்ரெயிட் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேயும் ஒரு ஆஃப் can வர வரைக்கும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் can தெரியறதுக்காக இந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைன்லேயும் உங்ககிட்ட மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கத்தியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணதை அப்படியே ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரெயிட் பீஸை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு பக்கமாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரியே இன்னொரு சைட்லேயுமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் பீஸை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்லீப்பிங் லைனில் லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி இந்த சைடில் ஒரு 1 இன்ச்சுக்கு அப்படியே அந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் ஒரு 1 இன்ச்சுக்கு ஸ்லீப்பிங் லைனை வந்து கட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் வந்து அப்படியே தொடுத்துட்டு அப்படியே இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அப்படியே விட போகிறோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் 1 இன்ச்சு இந்த மாதிரி தூக்குற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணாலும் நல்லா நம்மளுக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆகி வர மாதிரி இப்படி ஒரு பொசிஷனில் வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வந்துட்டு டூல்ஸ்லாம் நிறையா நம்ம வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி கட்டிங் பிளேடு, அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர், அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து வச்சுருப்போம். அது எல்லாமே நான் வந்து இதில் போட்டு கூட நம்ம அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே எல்லாமே வந்து நான் வந்து இவ்வளோ இது போட்டுமே ஆஃப் can வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இது நம்ம ஓப்பன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து மறுபடியும் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி மூடியை வந்து நம்ம போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு அழகாக இந்த மாதிரி க்ளோஸ் ஆன மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வேணுன்றப்ப நம்ம வந்து இந்த மாதிரி கேரி பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் பிடிச்சிட்டு நம்ம கேரி பண்ணிட்டு கூட போய்க்கலாம். நல்லாவே நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு உள்ளே வந்து டூல்ஸ் இருக்குதுங்கிற மாதிரியே தெரியாது. இப்போ நம்மளுக்கு ஆஃப் can வரைக்குமே டூல்ஸ் இருக்குது. இன்னுமே நிறையா டூல்ஸ் நம்ம வந்து உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கூட இது பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வேணுங்கிற டூல்ஸ் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற தேவையில்லைன்னா அந்த சைடில் இருக்க பீஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இதே மாதிரி அழகாக இருக்கும். நம்ம அப்படியே செல்ஃபுக்குள்ளே வச்சுட்டு கூட நம்ம வேணுங்கும் போது அப்படியே நம்ம போய் எடுத்துக்கலாம்.
இப்படி வேணும்னாலும் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி வேணும்னாலும் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி மேலே இருக்கிறது பீஸே வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் மேலே இருக்கிறத பீஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு நார்மல் ஒரு பேஸ்கெட் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம வந்து கடையில் வந்து பேஸ்கெட் வாங்குவோம் பார்த்தீங்களா, ஸ்டோரேஜ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி கூட இந்த மாதிரி பேஸ்கெட்டாக வச்சு கூட நம்ம அழகாக வந்து டூல்ஸ் போட்டு வச்சு ஒரு செல்ஃபில் எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கும் போது அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே ஓப்பனாகவே இருக்கிற மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இப்போ பாதியாக கட் பண்ண அந்த பேஸ்கெட்டையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இப்போ எந்த அளவுக்கு வந்து சென்டராக மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. இருக்கிற அளவில் சென்டராக வர மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே பாட்டமில் ஒரு பீஸும் அதுக்கு மேலே ஒரு பீஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பீஸ் ரெண்டு பீஸாக கிடைக்கும். மேலே இருக்க பீஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் டிப்ஸாக சொல்கிறேன். இப்போ வந்து கீழே பாட்டமில் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து கீழே இருக்கிற கொஞ்சமாக கீழே இருந்து அந்த பாட்டமில் இருந்து 1 இன்ச்சு மட்டும் மேலே வர மாதிரி நம்ம விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஏன் ஃபஸ்ட்டே நீங்கள் இப்படி கட் பண்ணுறதா கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னொரு டிப்ஸுக்கு வந்து மேலே ஒரு பீஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பீஸ் யூஸ் பண்ணுறதுக்காக அதனால் நான் வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு டைம் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கட் பண்ணும் போதே பாட்டம்லேருந்து 1 இன்ச்சு மேலே வர மாதிரி விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணி இந்த மாதிரி நான் ஹோல் போட்டுக்கிறேன். பக்கம் பக்கமாக கம்மி கம்மி டிஸ்டன்ஸில் ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு வர மாதிரி டிஸ்டன்ஸ்லேயே இந்த மாதிரி நம்ம வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹோல் போடுறது வந்து ஓரளவுக்காச்சும் பெருசாக வர மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த அளவுக்கு ஹோல் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஹீட் பண்ணி அந்த ஃபுல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி வந்து ஹோல் போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக 10 ருபீஸ்க்கு இந்த மாதிரி மாசா பாட்டில், இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில்லாம் வரும் பார்த்திங்களா, வாட்டர் பாட்டில்லாம். அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து மார்க்காக வச்சு அந்த அந்த கேனோட இது பாட்டம் கட் பண்ண பார்த்திங்களா, அதோட சென்டரில் இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம வந்து சர்க்கிள் ஷேப்க்கு அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல மட்டும் சர்க்கிளாக வந்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் துண்டு துண்டாக வர மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டியாக வந்து ஒரு மாதிரி கட்டர் வச்சு கூட அழகாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து அந்த வாட்டர் பாட்டில் உள்ளே போகுதான்னு பார்த்துட்டு கரெக்டாக கட் பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக கட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப லூஸாக உள்ளே போகும். இப்போ இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு வாட்டர் பாட்டிலை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மூடியை வந்துட்டு போட்டு நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கலாம். பேக் சைடில் போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹோல்டு டிஷர்ட் வந்து ரொம்ப கிழிஞ்சிட்டு ரொம்ப பழசாக இருக்கிற மாதிரி ஒரு டிஷர்ட் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக ஒரு 1 இன்ச் 1 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அந்த ஸ்லீவ் இருக்கும் பார்த்தீங்களா, கீழேருந்து ஸ்லீவ் வர வரைக்கும் அந்த லென்த்துக்கு நான் வந்து 1 இன்ச் 1 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். மேல் பக்கத்து ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கிறத வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அந்த டிஷர்ட்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இவ்வளோ பீஸ் வந்து கிடச்சிருக்குது. இந்த பீஸை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த இது ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கேனை ஹோல் போட்டு அந்த ஹோல்கில்ல இந்த மாதிரி டிஷர்ட் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு அந்த சென்ட் அந்த ரெண்டு எட்ஜையுமே வந்து கரெக்டாக வந்து ஷேமாக வருதான்னு பார்த்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து முடிச்சு போட்டு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரியே நம்ம ஒவ்வொரு பீஸையும் ஒவ்வொரு ஹோல்குள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கோம் அந்த மாதிரி அந்த டிஷர்ட்டில். பேக்கில் இருக்க பீஸும் இதே மாதிரி ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு டிஷர்ட்லேயே அந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து நம்மளுக்கு இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து சரியாக போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து நம்ம போட்ட ஹோலுக்கு நம்ம இப்போ வந்து எப்படி கட்டினோமோ அதே சேம் மெத்தட்லேயே அந்த ஃபுல் சர்க்கிளுக்கும் இருக்கிற ஹோலுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே கட்டி எடுத்தாச்சு. நம்ம ஃபுல் சர்க்கிளுக்குமே அந்த ஹோல் போட்டு எல்லாத்துக்குமே கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து அந்த மேலே வந்து கேனை வந்து கட் பண்ணி சொருகிருந்தோம் பார்த்திங்களா, அந்த சொருகின கேனுக்குள்ளே நம்ம வந்து ஆல்ரெடி வந்து மாப் ஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு பழசான ஸ்டிக்கு மட்டும் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்டிக்கு மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து உள்ளே திணிச்சு விட்டுட்டு நல்லா கீழே ஃப்ளோரில் ரெண்டு குத்து குத்துனோம்னா நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிட் ஆகிக்கும். நம்மளுக்கு அதுக்கப்புறம் அது கழண்டு வரவே வராது. அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டு நம்மளுக்கு ஃபிட் ஆகிக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அழகாக வந்து மாஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு வந்து நார்மலாக கடையில் வாங்குகிற மாஃப் மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளோர்லேயும் நம்ம நிறையா வந்து கிளாத் கட்டியிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லாவே க்ளீனாகியும் வருது கிளாத்து. அப்படியே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படிங்கும் போது கூட நீங்கள் வெளியே வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை ஸ்டெப்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லைன்னா ஊரில் வந்து நம்ம சாணம்லாம் வலிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாணம் வலிக்கிறதுக்கு கூட இது அழகாக வந்து நம்ம நின்றுட்டே ரொம்ப கஷ்டப்பட்டு குமிஞ்சி வந்து இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாணம் அதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அழகாக எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கட்டை வந்து உங்களுக்கு வேணும்னா அந்த குச்சியில் வந்து ஆல்ரெடி பெயிண்டோட இல்லை டெக்கரேஷனோட இருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே. இந்த மாதிரி ப்ளைனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செல்லோ டேப் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ரேண்டமாக. அப்படி இல்லைன்னா பெயிண்ட் கூட நீங்கள் அதில் பெயிண்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம அழகாக வந்து வீட்லேயே வந்து ஒரு mop வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான நம்மளே ரெடி பண்ண ஒரு mop வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பார்ட் 3யும் வரும், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோட லிங்க் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், ஸ்க்ரீன்லேயும் வியூ ஆகிட்டு இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங், பை.